அன்னைக்கு நமது பாட்டன்கள் களத்திலே வாளும் வேலும் ஏந்தி நின்றார்கள். நாம் அதனினும் வலிமையான சொல்லாயுதம் ஏந்தி களத்திலே நிற்க வேண்டியது இருக்கிறது. அறிவாயுதம் ஏந்தி களத்திலே நிற்க வேண்டியிருக்கிறது. அன்னைக்கு வெள்ளை ஆகாதிபத்தியம் தான், இன்னைக்கும் அதே வெள்ளையே அந்நிய ஆதிக்கம் தான். அன்னைக்கு ஒருவன் மட்டும் வர்த்தகம் செய்ய வந்தான், கப்பலிலே வந்தான். அவனை விரட்டி அடிப்பது, அவனை நாட்டை விட்டு துரத்து விடுவது விடுதலை போராட்டம் என்றார்கள். அவர்களை விரட்டி விட்டதை சுதந்திரம் என்றார்கள். ஆனால் விடுதலை பெற்ற இந்த நாட்டில் ஒரு ஆண்டுக்கு ஒரு நாட்டிற்கு அடிமையாக இருந்த என் நிலம் உலகில் எல்லா நாட்டுக்கும் அடிமையாக இருக்க துடிக்கிறது. கப்பலிலே வந்தவனை விரட்டிவிட்டு வானூர்தியில் வருபவனை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதை வளர்ச்சி என்று என் நாடு எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நாட்டை ஆளுகிற பிரதம அமைச்சர், இந்த நாட்டை ஆளுகிற முதன்மை அமைச்சர், முதலமைச்சர் எல்லாம் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கிறோம், பேர்க்கிறோம், கொண்டு வருகிறோம், நடுகிறோம், புடுங்குகிறோம், கட்டுகிறோம் என்று நம்மிடத்தில் இன்னும் கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு வந்தான் அந்நியன், அவனும் வர்த்தகம் செய்ய வந்தான். அவனை விரட்டுவது விடுதலை போராட்டம். இன்றைக்கு ஊர் ஊராக விடுதலை பெற்ற நாட்டின் ஆட்சியாளர்களே போய் எங்க ஊருக்கு வாருங்கள் வணிகம் செய்ய, எங்க ஊருக்கு வாருங்கள் முதலீடு செய்ய என்று இருகரமும் விரித்து அழைப்பதை வளர்ச்சி என்கிறார்கள். நம் பாட்டன் பாட்டி காலத்திலே ஒரே ஒரு எதிரி வெள்ளையன், இன்றைக்கு ஓர் ஆயிரம் எதிரி, அவ்வளவு பேரும் கொள்ளையன். அப்ப ஓ ஓர் இரு மருதுபாண்டியர் பத்தாது, நாம் ஒவ்வொருவனும் மருதுபாண்டியராக மாற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் நான் சொல்கிறேன், களம் அப்படியே, தேவையும் அப்படியே. போர் அது ஆயுதம், இது அறிவாயுதம். அது கருவி, இது கருத்தியல் புரட்சி. நோக்கம் ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அன்னைக்கு ஒருவன், இன்னைக்கு பல பேர். கூட்டாண்மை நிறுவனங்கள், கூட்டிணைவு நிறுவனங்கள், கார்ப்பரேட் முதலாளிகள். கூட்டி வருபவன் யார்? இன்றைய ஆட்சியாளர். ஒன்பதாயிரம் கோடி முதலீடை கொண்டு வந்திருக்கிறோம் என்று. அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, இந்த நாட்டில் அமைச்சராக இருந்த, அதிகாரத்தில் இருந்த ஒவ்வொருவனும் பல லட்சக்கணக்கான கோடிகளை, பல லட்சக்கணக்கான கோடிகள், பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான கோடிகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஐயாயிரம், பத்தாயிரம், ஒன்பதனாயிரம் அந்நிய முதலாளிகளை முதலீட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று ஒவ்வொரு முறையும் சொல்கிறார். வெளிநாட்டு முதலாளிகளுக்கு நம் தாய் நாட்டை கூறு போட்டு விற்பதை வளர்ச்சி என்று நமக்கு கற்பிக்கிறார்கள், காதுகளில் தேனூற்றுகிறார்கள்.
அதை இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள் உணர்ந்து தெளிந்து எழ வேண்டும் என்பதுதான் இந்த வீர பெரும்பாட்டனின் வணக்கத்தை போற்றுகிற நாளிலே நீங்கள் அறிய வேண்டிய செய்தி. இன்னும் அந்த போர் தொடர்கிறது. முன்னிலும் அவசியம் இந்த போருக்கு இருக்கிறது.